சிவகுமாரோடைய குடும்பத்தில், அதாவது நடிகர் சிவகுமாரோடைய குடும்பத்தில் ஏகப்பட்ட நடிகர் நடிகைகள் இல்லையா, suriya, Karthi, Jyothika அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த வாரிசும் இந்த சினித்துறையில் என்ட்ரி ஆயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது suriyaவுடைய டூ டி என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பில் பாலிவுட் லைட் உமன்களை மையமாக கொண்டு லீடிங் லைட் அப்படின்ற ஒரு ஆவணப்படத்தை இயக்கி இருக்காங்க suriyaவுடைய மகள் தியா அவர்கள். இந்த ஆவணப்படம் ஆஸ்கர் விருதுக்கு தகுதி பெறும் முயற்சியாக கலிஃபோர்னியாவின் ரிஜென்சி திரையரங்கில் செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை திரையிடப்பட உள்ளது. ஸோ இதன் மூலியமாக நம்ம தியா அவர்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களும் இந்த சினித்துறையில் என்ட்ரானதுக்கு எல்லோருமே வந்து அவங்களுடைய பிளெஸிங்ஸ், விஷஸ்ன்னு எல்லாத்தையும் பகிர்ந்து எல்லோருமே ரொம்பவே ஹாப்பி நோட்டடாக ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.